முருகா முருகா அழகா அழகா குமரா குமரா குகனே குகனே. ஓம் சரவணபவாய நமக. ஓம் சரவணபவாய நமக. ஓம் சரவணபவாய நமக. முருகா சரணம். Veedhi Ulaa இணையதள அன்பர்கள் அடியார்கள் அனைவருக்கும் அடியேனின் பணிவான நன்றி கலந்த நமஸ்காரத்தை இந்த நல்ல நேரத்திலே தெரிவித்துக் கொண்டு, நாம் ஒவ்வொரு வாரமும் கந்த கடவுளின் எல்லையில்லா திருவடி பேரருளாலும் கருணையினாலும் ஒவ்வொரு திருப்புகழாக பாராயணம் செய்து கொண்டு வருகிறோம். அந்த வகையிலே இந்த வாரம் நிகரில் பஞ்சபூதமும் என தொடங்கும் விரிஞ்சிபுரம் கஷேத்திரத்திலே பாடப்பெற்ற மிக அற்புதமான திருப்புகழ். இத்திருப்புகழிலே திருவடி தாமரையை தந்து அருள வேணுமையா என்று நமது குருநாதர் வேண்டுகிறார். வாரீர் நாமும் வேண்டுவோம், வணங்குவோம், பாராயணம் செய்து பலனடைவோம் என்று கூறி வெற்றி வடிவேல் முருகனுக்கு அரகரூஹரா. நிகரில் பஞ்சபூதமும் நினையும் நெஞ்சுமாவியும், நிகரில் பஞ்சபூதமும் நினையும் நெஞ்சுமாவியும் நெகிழ வந்து நேர்படும் அவிரோதம். நிகரில் பஞ்சபூதமும் நினையும் நெஞ்சுமாவியும் நெகிழ வந்து நேர்படும் அவிரோதம். நிகழ்தரும் பிரபாகர நிரவயம் பராபர நிருபங்குமாரவேல் என வேதம் சகர சங்கசாகரம் என முழங்குவாதிகள் சமய பஞ்ச பாதகர் அறியாத தனிமை கண்டதான கிண்கிணிய தண்டை சூழ்வன சரண புண்டரீகமது அருள்வாயே. சரண புண்டரீகமது அருள்வாயே. மகர பிம்ப சீகர முகர வங்க வாரிதி மருகி வெந்து வாய்விட நெடுவான வான வழி திறந்து சேனையும் எதிர்மலைந்த சூரனும் மடிய இந்திராதியர் குடியேற சிகர துங்க மால்வரை தகர வென்றி வேல்விடு சிறுவ சந்திரசேகரர் பெருவாழ்வே. திசை தோறும் பிரபூபதி திசை முகன் பராவிய திருவிரிஞ்சை மேவிய பெருமாளே திருவிரிஞ்சை மேவிய பெருமாளே சரண புண்டரீகமது அருள்வாயே. கிங்கினிய தண்டை சூழ்வன சரண புண்டரீகமது அருள்வாயே. சரண புண்டரீகமது அருள்வாயே. தனிமை கண்டதான கிண்கிணிய தண்டை சூழ்வன சரண புண்டரீகமது அருள்வாயே. சரண புண்டரீகமது அருள்வாயே. ஓம் சரவண பவாய நமக. ஓம் சரவண பவாய நமக. ஓம் சரவண பவாய நமக. திருவிரிஞ்சை மேவிய பெருமாளுக்கரகரோஹரா. முருகா சரணம். இத்திருப்புகழின் சொல் விளக்கம். மகர மீன்கள் நிறைந்ததும் ஒளி கொண்டதும் அலைகள் உள்ளதும் ஒளி நிறைந்ததும் கலங்கள் செல்வதுமான கடல் கலக்கமுற்று மனம் வெந்து கொந்தளிக்கவும் பெரிய வானமுகட்டை கிழித்து கொண்டு எதிர்த்து போர் செய்ய வந்த சேனைகளும் சூரபதுமனும் மாண்டு போக இந்திராதி தேவர்கள் மீண்டும் விண்ணுலகில் குடியேற சிகரங்களை உடைய உயர்ந்த மாயை வடிவமான கிரௌஞ்சமலை தகரும்படியாக வெற்றி பொருந்திய வேலாயுதத்தை விடுத்தருளிய குழந்தை தெய்வமே, குழந்தை வேலரே என்று பாடி, சந்திரனை சூடிய சிவபெருமானின் பெரும் செல்வமே, திசைகள் தோறும் உள்ள கீர்த்தி வாய்ந்த அரசர்களும் நான்முகனும் பரவி போற்றிய திருவிரிஞ்சை திருத்தலத்தில் வீற்றிருக்கும் பெருமையில் மிக்க தெய்வமே, என் குருநாதனே, என்றெல்லாம் புகழ்ந்து பாடி, ஒப்பில்லாத ஐந்து பூதங்களும் நினைக்கின்ற நெஞ்சும் உயிரும் நெகிழும்படியாக வந்து கூடுகின்ற விரோதமின்மை என்னும் ஞான ஒளியை நிகழ்த்தித் தரும் ஞான பானுவே, அழிவில்லாத மேலான பொருளே, அரசனே, அழகிய குமார வேலே என்று வேதங்கள் முழங்குவதும் சகரர்களால் ஏற்பட்டதும் சங்குகள் உள்ளதுமான கடலை போல் பெருத்த ஆரவாரத்துடன் வாதம் செய்கின்றவராகிய சமயவாதிகளான பஞ்ச மா பாதர்களால் அறியப்படாததும் ஊழிக்காலத்தில் தனித்து நிற்பதும் கிண்கிணியும் தண்டையும் அணிந்துள்ளதுமான திருவடி தாமரைதனை தந்து அருள வேணுமையா என்று இங்கே வேண்டுகின்றார். சரண புண்டரீகமது அருள்வாயே என்று. சந்திரசேகரர் பெருவாழ்வே. அந்த முருகப்பெருமான் சந்திரனை சூடிய சிவபெருமானின் அருளால் உதித்தவர். ஆக சிவன் வேறில்லை, முருகப்பெருமான் வேறில்லை. சரணம் திருவடி, புண்டரீகம் தாமரை, சரண புண்டரீகம் திருவடி தாமரை, அது அருள்வாயே, திருவடி தாமரை தனை தந்து அருள வேணுமையா என்று இங்கே பாடுகின்றார். நாமும் தினம் தினம் திருப்புகழ் பாராயணம் செய்து கந்தக்கடவுளின் எல்லையில்லா திருவடி பேருருளை பெறுவோம் என்று கூறி வெற்றி வடிவேல் முருகனுக்கு அரஹரோஹரா. முருகா சரணம்.